பாகிஸ்தான் இராணுவத்தோட வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, பலூச்சிஸ்தான் விடுதலை ராணுவம் ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட்டே ரிலீஸ் பண்ணி விட்டார்கள். அதாவது இது ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்டு. இந்த ட்ரெயின் கடத்தல் விவகாரத்தில் கடத்தல் முடிஞ்சிருச்சு, பயணிகளை பூரா மீட்டுட்டோம், வெற்றி பெற்றுட்டோம் அப்படின்னு திங்கு திங்குன்னு ஆடாத குறைதான். அப்படி ஸ்டேட்மெண்ட்டுகளை பாகிஸ்தான் ராணுவம் விடும்போது, ஏன் சண்டையே முடியலை, வேணும்னா இன்டர்நேஷ்னல் மீடியாவை உடனே உள்ள அனுப்பு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பலுசிஸ்தான் விடுதலை ராணுவம் அறிவிச்சார்கள். சண்டை இன்னமும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு, எங்க போராளிகள் அங்கே களத்துல தான் இருக்கார்கள் அப்படின்னு பதிவு பண்ணார்கள். அதுக்கு பதில் இங்கே வரவே இல்லை. அது என்னடா எதையா சொல்றா அப்படின்னு அவன் பொய் சொல்றான், விஷயத்தை திசை திருப்புறக்கு பிளான் பண்றான் அப்படின்ட்டாங்க. அப்படியா அப்படின்னு கேட்கறக்குள்ள செக் போஸ்ட் குண்டு வெடிப்பு, மசூதி குண்டு வெடிப்பு அப்படின்னோடனே அங்கிட்டு நோக்கி போயிட்டாங்க. இதை அப்படியே மொத்தமாக விட்டாங்க. சரி ரைட்டு, இந்த விவகாரத்தை அப்படியே கடத்தி விட்டுருவோம், அந்த ரெண்டு குண்டு வெடிப்பை வச்சு ஓட்டிக்குவாங்க. எல்லாம் இங்கே யுத்தங்கள் முடிஞ்சு போச்சாட்டுக்கு. யுத்தம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ அடுத்த அறிக்கையை அறிவிச்சிட்டார்கள் பலுசிஸ்தான் விடுதலை இராணுவம். ஏறக்குறைய இவர்கள் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, பிடிச்சது 434 பேர், அல்ல 214 பேரை நாங்கள் கொண்டுட்டோம்டா அப்படா அப்படின்ட்டாங்க. இவர்கள் ஸ்டேட்மெண்ட் படி பார்த்தா பாதி பேர் தப்பிச்சிருக்கார்கள், பாகிஸ்தான் ராணுவம் காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிருக்கு. அவர்கள் ஒரு ஃபுட்டேஜ் வெளியிட்டார்கள், ஆட்களை ட்ரெயின்ல இருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு போகிற மாதிரி. அது ஓகே, ரியல் அப்படின்னு எடுத்துக்கலாம். இங்கே என்ன அப்படின்னா, 214 பேரில் பாதி பேரை நாங்கள் ட்ரெயின்ல இருந்து மலைப்பகுதிக்கு கொண்டு போயிட்டோம். மீதி பேர் ட்ரெயினில் எங்கள் ஆட்கள் அவர்கள் கூடயே இருந்துட்டார்கள். பாகிஸ்தான் ராணுவம் சண்டைக்கு தான் வந்துச்சு, சமாதானத்துக்கு வரல, அவர்களை கூட்டிகிட்டு போகிற நோக்கம் இல்லை. ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு பக்கமும் கன் ஃபயர் நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு ஸ்டேஜில் ட்ரெயின் கதவுகள் எல்லாம் மூடப்படுது. எப்போ அப்படின்னு கேட்டோம்னா, அவர்களுக்கான வெடிப்பொருட்கள் வெடிமருந்துகள் தீரும் போது. ஏன் அப்படின்னா, அந்த பகுதியில் இராணுவம் எப்படி பார்த்தாலும் சுற்றி வளைச்சிருக்கும். இவர்கள் இங்கேருந்து தொடர்ந்து சப்ளை செயினை கொடுக்குற அளவுக்கு மிகப்பெரிய இராணுவங்கள் கிடையாது, இயக்கம் தானே. மிகப்பெரிய இராணுவமாக இருந்தாலும் கட்டாயம் இருக்கும். அதனால அவர்கள் கதவை மூடி சண்டை போட ஆரம்பிச்சிட்டார்கள். இறுதி கட்டமாக ஆயுதங்கள் குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக அங்கே உள்ள ஆட்களையும் கொன்னுட்டோம், எங்க ஆட்களும் வீரமரணம் அடைஞ்சிட்டார்கள் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டார்கள். அதுக்கப்புறம் நாங்கள் பிடித்து வச்சிருக்க பயண கைதிகளையும் கொன்னுட்டோம் அப்படின்ட்டார்கள். இதில் அப்பாவி மக்கள் சிக்கியிருந்தா ஆழ்ந்த இரங்கல். அதே சமயம் பாகிஸ்தான் இராணுவ வீரர்களோ பாகிஸ்தானில் உள்ள திருட்டு பயல்கள் சிக்கியிருந்தா நமக்கு எந்த கவலையும் கிடையாது, கொன்னுட்டோம் அப்படின்னு அறிவிச்சிட்டார்கள். இதுக்கு முழு பொறுப்பு பாகிஸ்தான் இராணுவம் தான். லாகை இப்படிலாம் செய்யக்கூடிய ஆட்களே கிடையாது. பிடிச்சிட்டு வந்து நாங்கள் டிமாண்டை வைக்கிறோம். அந்த டிமாண்டை நோக்கி ஒரு வரி கூட பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கலை. பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாமல் எங்கள் மேலேயே தாக்குதல் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக இதை தாண்டி எங்ககிட்ட ஆப்ஷனே கிடையாது. அதை நாங்கள் ப்ளே பண்ணிட்டோம். எங்களோட கொள்கைப்படி யாருமே சரண்டர் கிடையாது.
இறுதியா வீரமரணம் அடையிறதா அதை எங்க ஆட்கள் அடைஞ்சிட்டார்கள். இதுதான் நடந்துச்சு. பாகிஸ்தான் ராணுவம் இந்த விவகாரத்துல முற்றிலும் தோத்து போச்சு. அவர்களை நம்பி மக்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த மாதிரி தான் கைவிட்டுருவார்கள். மக்களை காப்பாற்றணும்னு ஒரு செகண்ட் கூட ஒரு எண்ணத்தோட அவர்கள் முன்னேறவே இல்லை. முழுக்க முழுக்க இந்த விவகாரத்தை மூடி மறைக்க தான் துடிச்சார்கள். இராணுவ ரீதியா மூடி மறைக்க துடிச்சார்கள். இராணுவ ரீதியா அந்த ஆப்ரேஷன் ஃபெயிலியர் ஆனோடனே அதை சேர்த்து மூடி மறைக்க தயாராயிட்டார்கள். இதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி இவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டார்கள். இது உண்மையா இருக்குமா அப்படின்னு கேட்டால் வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா தற்கொலைப்படை தாக்குதலாகவே மாறக்கூடிய ஆட்கள் தான் பல பகுதிகளில். அதனால இவர்கள் இந்த கதவை சாத்திட்டு இறுதி வரை நிற்போம், இறுதி முடியல அப்படின்னா மொத்தமாக பஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிறதுலாம் இவர்களோட முந்தைய வரலாற்றை பார்த்தோம்னா இது நடந்திருக்க அதிக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாகிஸ்தானை சேர்ந்த சில நபர்கள் எங்க வீடியோ வெளியிட வேண்டியது தானே அப்படிங்கிறார்கள். ட்ரெயினில் நடந்த சம்பவங்களை வீடியோ வெளியிட வாய்ப்புகள் மிக மிக குறைவு. மலைப்பகுதியில் நடந்ததை வீடியோ வெளியிடலாம்லான்னா வீடியோ வெளியிடலாம், ஆனால் அது இவர்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆகும். அதனால வெளியிடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டை சேலஞ்ச் பண்ணணும் அப்படின்னா பாகிஸ்தான் இராணுவம் தான் வீடியோ வெளியிடணும். ஏன் அப்படின்னா இந்த மொத்த ஸ்டேட்மெண்ட்லையும் இவர்கள் சொல்றது ட்ரெயினுக்குள்ள எங்களோட வீரர்கள் 12 பேர் வீரமரணம் அப்படின்னு. அப்ப 12 பேரோட பாடியை பாகிஸ்தான் இராணுவம் கையில் இருக்கும். ஆனால் பாகிஸ்தான் இராணுவம் 12 பேர்லாம் சொல்ல 100க்கும் மேற்பட்ட பலுசிஸ்தான் வீரர்களை கொன்றுட்டோன்ட்டாங்க. அப்போ 100க்கும் மேற்பட்ட பாடிகளை காட்டணும். அப்படி காட்டுனா நம்பலாம். அதுலயும் பாகிஸ்தான்ல ஒரு சிரமம் இருக்கு. பாகிஸ்தான் வீரர்கள் 100க்கும் மேற்பட்டவர்கள் இறந்துட்டார்கள். எப்பயுமே இவனுங்க கார்கில் போய் யுத்தத்துல இறக்கும் போதே பாடியை வாங்க மறுத்துருவாங்க. அப்ப இந்த எல்லையோரம் நடக்கக்கூடிய சம்பவங்கள், யுத்த காலங்கள் இல்லாத நடக்கக்கூடிய சம்பவங்களையும் மறுத்து தொலைச்சிருவாங்க. அதனால இவர்களோட இராணுவ வீரர்களுக்கே பலுசிஸ்தான் விடுதலை இராணுவ ட்ரெஸ்ஸை போட்டு காட்டவும் அதிக வாய்ப்பு இருக்கு. எல்லாம் ஒண்ணு, இதெல்லாம் சிந்திச்சு அவர்கள் செயல்படுறதுக்குள்ள அடுத்த குண்டு வெடிப்பு வந்துடும். அதுக்குள்ள எல்லாரும் போயிடுவாங்க. அதனால இதை கூட செய்யறதுக்கு வலிக்கும் அவர்களுக்கு. அப்ப ட்ரெயின் கடத்தல்ல முற்றிலும் பாகிஸ்தான் ராணுவம் தோத்து போச்சு அப்படிங்கிறதா. பலுசிஸ்தான் பகுதி அவர்கள் கண்ட்ரோல்ல ஒரு துளி கூட இல்லை. இனிமேல் கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னு பாவலா காட்ட கூட முடியாது. அது தனிநாடா உருவாகிறதுக்கு 100% சூழ்நிலைகள் ஆரம்பமாயிருச்சு. ரொம்ப காலம் டிராவல் பண்ணுமோ அப்படிலாம் நம்ம சந்தேகப்படவே வேண்டாம். மிக விரைவில் அது தனிநாடாக தான் உருவாயிரும். அதுக்கான அம்புட்டு அறிகுறிகளும் இருக்கும்போது வீரியம் பற்றிக்கிச்சு. பாகிஸ்தான் ராணுவம் ஆட்டோமேட்டிக்காக ஒன்றுமே செய்ய முடியலங்கிறத இந்த ட்ரெயின் கடத்தல் சம்பவத்துல இருந்து பாகிஸ்தான் மக்களுக்கும் சரி ஒட்டுமொத்த உலகத்துக்கும் நிரூபிச்சு காட்டிட்டார்கள். எது? தங்களோட கையாலாகாத தளத்தை. நன்றி, வணக்கம்.